டாக்டர் சார் வாங்க பிரசிடண்ட் ஐயா, உட்காரு. எப்படி உட்கார்றது? ஊரே அல்லோகல்லமா இருக்குது, அணைக்கட்டெல்லாம் உடஞ்சு வெள்ளம் வரப்போகுதான். பொது ஜனங்க வந்து இந்த ராஜா பையனை நம்பி போனா அவன் என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது கையை வச்சுட்டானா.
ராஜாவா அப்படி சொன்னாரு?
நாட்டு ராஜான்னா சொல்ல மாட்டான், சீட்டு ராஜா தானே சொல்லிட்டான். இந்த பாரு ராதா, இப்ப நான் மக்களுக்காக பேசல, நமக்காக பேசுறேன். போட் ரெடி, நம்ம ரெண்டு பேரும்.
என்ன சொன்னீங்க?
ஆஹா, டாக்டர் சார் தான், மூணு பேரும் தப்பிச்சுக்கோ.
முதல்ல நீங்க தப்பிச்சுக்கிற வழிய பாருங்க. வேகமா வர வெள்ளம் நல்லா இருக்கிற இன்னொரு காலையும் வாரி விட்டுட போகுது.
யார பார்த்து அப்படி சொன்ன?
உங்களை பார்த்துதான் சொல்றேன். ஊரே பத்தி எரியுதுன்னா நெருப்ப ஊதியா விடுறீங்க. நீங்க ஒரு பிரசிடென்ட், உங்களுக்கு ஒரு பதவி. நாங்க யாரும் உங்க கூட வர தயாரா இல்ல. இந்த ஊரை காப்பாத்த எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியும்? எப்படி காப்பாத்துவ? யார் வருவா?
ராஜா வருவார்.
வருவார். ஊரே கதறியாச்சு, நீ கதறி என்ன நடக்க போகுது?
என்ன நடக்க போகுதுன்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்க. நீங்க எல்லாம் இந்த மண்ணுல காலை தாமிச்சிருக்கீங்க. ராஜா தன்னோட மனசைய வச்சிருக்காருங்கிறது எனக்கு மாத்திரம் தான் தெரியும். இந்த ஜனங்களை காப்பாத்துறதுக்கு ராஜா நிச்சயமா வருவாரு. அண்ணா, நான் 5 நிமிஷத்துல வந்துடுறேன். பிளீஸ் தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. மனசாந்திங்கிறது வேற, மனசாட்சிங்கிறது வேற. நீங்க உங்க வெறுப்புக்கு மட்டும் கொடை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா ஊர் ஜனங்களை கொடை பிடிக்கிறது யாருங்க?
ஒரே சேர்ந்து அந்த அயோக்கிய பேரத்தால பிரசிடென்ட் ஆக்குறாங்க, அவரையே கொலை பிடிக்க சொல்லு.
இத பாருங்க, நீங்க இப்படி பேசினா அது உங்க வெறுப்பையும் ஆத்திரத்தையும் தான் காட்டுதே தவிர நீங்க இந்த ஊர் மேல வச்சிருக்கிற அன்பையோ அந்த ஏழை ஜனங்க மேல வச்சிருக்கிற பாசத்தையோ அதை கொஞ்சம் கூட காட்டலைங்க. நான் அந்த பிரசிடண்ட் கிட்ட என்ன சபதம் செஞ்சுட்டு வந்திருக்கேன் தெரியுமா? என்னோட ராஜாவால மாத்திரம்தான் இந்த ஊரைய காப்பாத்த முடியும் நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்க இப்படி பேசுனீங்கன்னா உங்க ராதா செஞ்ச சபதத்துக்கு அர்த்தமே இல்லை. பிளீஸ் சீக்கிரமா போங்க.
ஓகே, போசிக்கம். டேய், அங்க பாரு, இங்கே இருக்க போங்க, சீக்கிரம் போ. முத்து, இங்க வராத, அந்த பக்கம் போ. 15 பொம்பளைங்களை கூட்டிட்டு போ. போ. டேய், வர இங்க வா. அந்த ஆட்களை எல்லாம் அங்க கூட்டிட்டு போ. போ.
Raja, what can I do for you? நான் என்ன பண்ண? Thank you very much. நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். எங்க ஆட்களுக்கு இன்னைக்கு ராத்திரி மட்டும் சாப்பாடு போட்டா போதும். இவ்வளவு பேருக்கு நான் சாப்பாட்டுக்கு எங்க போவேன்? லேசா தாண்டோட ஒரு தட்டு தட்டுங்க, அவன் குடம் திறக்கும். அதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. ஓகே, நாடகம் புள்ள விட்டு போய் வெயிட் பண்ணு. Yes sir. Come on.
என்னங்க இது வந்து இப்படி திடீர்னு 10 மூட்டை அரிசியை கேக்குறீங்க? ஏதோ நானும் என் பையனும் சாப்பிடுறதுக்கு ஒரு 10 புடி அரிசியை வச்சிருக்கோம். உங்களுக்கு வேண்டாம் ஒன்னோ ஒன்றரை புடிய தர்றேன்.
ஒழுங்கா நீங்களா கொடுக்குறீங்களா இல்ல நாங்களா கூட சோதனை போட்டுக்கலாம்?
இதுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன், கூலிக்கு ஆள் வச்சு கூடார மூட்டை மூட்டையா அடுக்காதான்னு. நம்மளே அடிச்சிருந்தா இப்ப எவ்வளவு காட்டி கொடுத்துட்டான்.
கத்தாத கத்தாத, எப்படி நைனா கட்டாம இருக்கிறது? எவ்வளோ அரிசி, எவ்வளோ பருப்பு, எவ்வளோ மிளகா.
போரும் போரும் போரும். தம்பியே எல்லாத்தையும் விவரமா சொல்லிட்டாரு. இப்ப நீங்களா கொடுக்கறீங்களா இல்ல நாங்களா எடுத்துக்கவா?
அந்த சிரமம் உங்களுக்கு வேணாம். ஏட்டா நைனா, அந்த கோடால சொல்றாங்களா? எனக்கு மறந்தே போச்சு. பாவம் நம்ம ஜனங்க பட்டி பசிமா இருக்க கூடாது. காளி, 10 மூட்டை அரிசி எடுத்து கொடு.
என்ன முதலாளி? சரிங்க, வாங்க சார்.
என்ன நிக்கிறீங்களே? பயம் அவனே.
ஏனே நான் உன்னை திட்டிக்கிறேன்?
ஏன்டா நேரங்காலம் தெரியாம வாய திறக்கிற? எனக்கு நீ புள்ள இல்ல சொல்ல.
நீ தானே எனக்கு சொன்ன போலீஸ்காரங்க லட்டி எல்லாம் என் வாயை விட நீளம்னு. அவங்கள கண்டாலே எனக்கு பயமா இருக்கு நைனா.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே இந்த ஊருக்குள்ள எந்த வெள்ளமும் தலையாட்ட முடியாது தெரியுமா?
இயற்கைக்கு கூட இருதயம் இருக்கு. இங்க உள்ள சில மனுஷனுக்கு தான் இதயமே கிடையாது. அதையும் பார்க்கலாமா?
முதலாளி, முதலாளி, 400 அணைக்கட்டு உடைஞ்சதுல கான்ட்ராக்ட் எடுத்த உங்க பேர்ல பிடிவாரண்ட் வந்திருக்கான்.
உனக்கு புடி வாரண்ட் வந்துடுச்சாவே நைனா?
கேரண்டி இல்லாத அணைக்கட்டை கட்டினா வாரண்ட் தாண்டா வரும்.
அங்க போய் நீ பல ஆண்டுகள் தங்கிட்டீன்னா?
நான் என்ன யாத்திரையா போறேன்?
இல்ல நைனா, ஜெயிலுக்கு தான் போறேன். போற இடத்துல இருந்து நீ திரும்பி வரலன்னா நானா அந்த ஜெயில் மெயின் கேட்டியா பாத்துக்கிட்டு இருப்பேன் நைனா.
அதுக்காக உள்ளதெல்லாம் உனக்கு எழுதி வச்சுட்டு உள்ள போடான்றியா?
இதெல்லாம் எடுத்துக்கிட்டா உள்ள போவேன்றியா?
அடே, உனக்கும் கொடுக்க மாட்டேன், நான் உள்ளேயும் போக மாட்டேன்.
அடம் பிடிக்காத நைனா.
என் வயிறு பத்தி எரியற மாதிரி இந்த ஊரே எரிய போகுதுமா.
பத்தினி சொன்னா எரியும், நீ சொல்றியே நைனா.
பெட்ரோல ஊத்துனா கூட எரியும்டா, பத்திரியை விட பவர்ஃபுல் பெட்ரோல். காளி.
ஐயோ, ஐயோ, கடவுளே, என்ன இது? யார் நீங்க? விடு என்னை! அட பாவி, விடு என்னை! ஐயோ, விடு!
அத்தேரிக்க.
ஐயோ ஐயோ, அநியாயத்தை பாத்தீங்களா? துரோகி பையன் எவ்வளவு நெருப்பு வச்சுட்டு ஓடிட்டான்.
எவனோ இல்லடா, எல்லாம் தெரிஞ்சவன் தான், தேடிப்பார்.
சின்ன தெரிவாய், சின்ன தெரிவாய், சின்ன தெரிவாய், நெருப்பை சுட்டு தப்பிச்சு ஓட பார்த்தா புடிச்சுட்டேன்.
ஏற்கனவே என்கிட்ட உதவாங்களே இல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் இல்ல, நான் இல்ல, அந்த பிரசிடண்ட் சொல்லிதான் நான் நெருப்பு வச்சேன்.
உண்மை சொல், சொன்னா சொல்லு.
வீட்டுல ராதாவை காணோம், எங்க போயிருக்கான்னு தெரியல.
இவரை கேட்டா தெரியும். வாடாங்க வாங்க. அந்த நொடி பையங்க
உண்மை சொல்லிடுறேன், உண்மை சொல்லிடுறேன். பிரசிடண்ட் படகு பக்கம் போனாரு, ராதாமாவை அவர் தான் கடத்திட்டு போயிருக்கணும்.
இழுத்துக்கிட்டு வாங்கடா.
அடே பிரம்மகத்தியலா, ராதா மரியாதை விட்டுடுங்கடா.
உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, நீ போய் கவனி.
வா வா.
என்னடா ஐயர் சண்டை போடுறாரேன்னு பாத்தியா? இதெல்லாம் நேக்கு யார் கத்து கொடுத்தது தெரியுமா? எங்க வாத்தியார். யாரு வாத்தியார்? Bruce Lee.
யார்கிட்ட உங்க ஆட்டோலாம் என்னையா தொலைஞ்சீங்க?
நான் தஞ்சாவூர் காரிடா, என்ன
முத்தம்மா, முத்து.
என்ன அவ்வளவு சீக்கிரம் கொல்ல மாட்டேன்டா. உன்கிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அந்த அம்மாவை கெடுத்தது யாரு?
நான் இல்ல. ஐயோ,
இப்ப சொல்லு.
நான்
அவளை கொன்னது யாரு?
அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்.
உண்மையை சொல்றா, சொல்லு.
நான் தான் அவளை கடத்த தள்ளி கொன்னுட்டேன்.
எங்க தாத்தா கிட்ட பணத்தை திருடிட்டு அந்த பழியை என் மேல போட்டு என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சது யாரு? சொல்றா.
அடிக்காதீங்க, நான் தான்.
இது வரைக்கும் நீ மக்களுக்காக பேசுறதா சொல்வியே, இப்ப நான் மக்களுக்காக பேசுறேன். உன்னை உயிரோட விட்ட அந்த மக்களை நீ கெடுத்து குட்டிச்சோராக்கிடுவேன்.
ஐயோ,
உன்னை கொன்னு
ராஜா, அவனை நான் பாத்துக்கிறேன்.
இன்னும் வளர்க்க முடியல பிரசாத். இவரே
ராஜா, அவன் இன்னும் எத்தனையோ குற்றங்கள் செஞ்சிருக்கான். அவனை நான் விசாரிக்கிறேன். பிளீஸ் அவங்க எல்லாரும் ஸ்டேஷன் கொண்டு போங்க.
போங்கடா.
பிரசாத், ஒரு குட் நியூஸ்.
என்ன good news Raja?
Mister Rao Navalur அணைக்கட்டு கான்ட்ராக்டையும் எனக்கே கொடுத்திருக்கார்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்கிட்ட இருந்து உனக்கு ஒரு நியூஸ் இருக்கு. குட் நியூஸ் இல்ல, பேட் நியூஸ். எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு.
இதுவா bad news? Good news Prasad, good news. எனக்கு கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒத்துமை பாத்தீங்களா?
ராஜா, மனசால நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க முடியுமே தவிர இப்ப நம்ம பிரிஞ்சுதான் ஆகணும்.
என்ன சொல்றீங்க?
வேற ஊருக்கு என்ன மாத்திட்டாங்க. நாளைக்கே நான் போய் ஆகணும்.
வேற ஊருக்கு நாளைக்கு என்ன பிரிஞ்சு?
ராஜா, நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். போன்னு சொல்ற இடத்துக்கு போய்த்தானே ஆகணும்.
ஓகே சார், உங்களை யார் தடுத்து நிறுத்துறா? நீங்க வந்த வேலை முடிஞ்சு போச்சு, போறீங்க, போங்க.
அப்படி இல்ல ராஜா, உன்னை பிரியறதுல என் மனசும் தான் கஷ்டப்படுது.
பொல்லாத கஷ்டம் சார். மிருகமா இருந்த என்ன மனுஷனா மாத்துனீங்க, இப்ப விட்டுட்டு போறேங்கிறீங்க. போலீஸ்காரன் ரொம்ப நெஞ்செழுத்த உள்ளவன்னு எல்லாரும் சொல்லுவாங்க சார், அதை நீங்க ப்ரூவ் பண்றீங்க.
ராஜா, முதல்ல டியூட்டி. நான் விரும்பினா கூட என்னால இங்க இருக்க முடியாது.
ஆனா போங்க சார், நாளைக்கு என்ன இன்னைக்கே போங்களேன், என்ன குடியா முழுகி போயிடும். எனக்கு என்ன சார், முடிஞ்சதுன்னா எங்க எல்லாரையும் மறந்துட்டு போயிடுங்க.
ராஜா, ராஜா,
அப்பயே சொன்னேன், பாகத்தை பிரிச்சிருந்தா நானாவது வியாபாரம் பண்ணிருப்பேன். உன் கூட சேர்ந்து இப்ப ஒன்னால உள்ள போறேன். பாகத்தை எப்ப பிரிப்போம்?
பிரிக்கிற மாதிரியா போட்டிருக்கிறான். வாடா.
எல்லாம் ஒழுங்கா கியூ வரிசையில வந்து ஏறு. இடிச்சுக்காத, இடிச்சுக்க. போடா, மோச்சமா ஏறா.
Inspector, happy journey.
Thank you. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் இந்த ஊரை விட்டு போறேன், ஆனா உங்க யாரையும் நான் மறக்க மாட்டேன். ராதா, கல்யாணத்துக்கு கடுதாசு அனுப்புவோம் இல்லையா?
ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க இல்லாம கல்யாணம் நடக்குமா என்ன?
ஆமா, எங்க ராஜா?
செல்ஃபிஷ். நீங்க மட்டும் சிகரெட் பிடிச்சா?
என்ன ராஜா இது?
8 மணி நேரம் பிரயாணம் பண்ணணும். பசிச்சா என்ன பண்றது? டிஃபன் வச்சிருக்கேன். உங்களுக்கு தான் மனசு இல்ல, எல்லாருக்கும் அப்படியா போயிடும். நீங்க போலீஸ்கார், சாதாரணமா பிரியறீங்க, எங்களால முடியல.
ராஜா, நான் தான் போறேனே தவிர என் மனசு இங்கதான் இருக்கு. Duty first. வரட்டுமா?
Okay, bye.
Bye.